மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
டேய், என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் இல்லையே. நாங்க ஏன் கண்டவங்கிட்ட போயிட்டு கண்டவங்க நாங்க ஏன் பேசணும்? எங்களுக்கு தலையெழுத்த நாங்க யாருக்கிட்டையும் பேசல. ஐயோ அம்மா, லூசு மாதிரி பேசாதம்மா. அதுதான் அண்ணன் அவளோட புருஷன், அதான் எல்லாத்தையும் பாத்துருச்சுல, அப்புறம் என்ன இல்லையே நொல்லையேன்னு சொல்லிட்டு இருக்க? இல்ல, கண்ணால பார்த்ததே இல்ல. என்ன ஒரு பொய் அத்தடி அத்தா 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 பொய் கோழியாலத்தான் இருக்குது. எப்படி சொல்றது கேக்குது முடியே? உங்க அம்மா காதுல நீ ஓதுறதெல்லாம் கேக்குது. அது உங்க மையன் எல்லாம் நல்லா பாத்துட்டு தானே கேட்டாரா? என்ன அப்படி ரோட்ல நின்னுக்கிட்டு நடு ரோட்ல நின்னுட்டு ஆளு பேர் போறாங்க வருவாங்க எதுவும் இல்ல. சே, ஆளு பேர் இருக்கிறதுக்கு அப்ப அவங்க வீடு தேடி போவீங்களா? அப்ப அது மட்டும் நியாயமா? என்ன தூண்டி விடுறது, அழிக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் வயசான ஒரு பேச்சா? வயசா கூட்டிட்டு போகுது. அனுபவம் அனுபவம் இருந்தா போதுமா? அறிவு இருக்க வேணாமா? ஆத்தாடியே ஒரு குடும்பத்தை கெடுக்க பாக்குறமே, ஒரு குடும்பத்துக்கு துரோகம் பண்ண பாக்குறமே, அந்த துரோகம் அப்படியே நம்ம பிள்ளைக்கு நம்ம மேல திரும்பிக்கிருச்சுன்னா என்ன பண்றது? ஒரு நெஞ்சில ஒரு அச்சம், ஒரு பயம் இருக்க வேணாமா? ஜெய், என்னத்தை சொல்லி என்னத்தை பண்ண? எல்லாத்தையும் உங்க மகன் கேட்டுட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறம் இல்லையே நொல்லையேன்னு வேறயோ சொல்லிட்டானா? அதானே பார்த்தேன், அதானே பார்த்தேன். பொண்டாட்டி காதுல போய் ஓதாம இருக்க முடியாதுல்ல அவனுக்கு, இருக்க முடியாது. பொண்டாட்டி தாசேன், பொண்டாட்டி தாசேன். அம்மா முன்ன பின்ன உனக்கு இருந்தாலும் அது எப்படி மூடி மறைக்கணும்னு தெரிஞ்சிருந்தா ஏன் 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 வளர்ப்பு தப்பா போகுது? உன் பின்னாடி வர போறேன், என் பேச்சு கேட்டு நேரம் குடும்ப கோத்திரமும் நல்லபடியால இருந்திருப்பேன். இப்படி போய் தெரிய மாட்டானே. எம்மா இவள்கிட்ட பதில் பேசி பணிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க. ஏய் ஆமாடி, அப்படிதான் பண்ணுவோம். உன்னால என்ன பண்ண முடியும்? சொன்ன மட்டும் சொல்ல மட்டும் தானே முடியும், வேற என்னத்தை கிடைக்க முடியும்? என்ன பண்ணிருவார? ஏன் உங்க அண்ணனோட கோவம் உனக்கு தெரியாது? பொறுமையா பொண்ணுன்னு போயிட்டு இருக்காரு மனுஷன், வெட்டி வீசிட்டு போயிருவாரு. ஆத்தா வேணா தங்கச்சிக்காரி வேணான்னு பாத்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. வீசிடுவேன், வீசுவேன், வீச மாட்டேன். கழுத்தறுத்து உன் வீட்டுல தான் ஆம்பளை இருக்க நினப்புல வந்து கத்துறியா? என் வீட்டுல இருந்து ஆம்பளை இருக்காங்க. அதுவும் எல்லாம் ரத்தம் என் மருமையை பத்தி தெரியுமா?
இவங்க சங்காத்தமே வேணாம் தானே நான் இங்க ஓரம் நிக்கிறேன். என்ன எதுக்கு இழுத்து விடுறாங்க அத்தை?
எல்லாம் சரியா பார்க்க முடியும். இப்ப என்ன பண்ணனுங்கிற? இப்ப எதுக்கு வந்து கத்திக்கிட்டு இருக்க? எதுக்கு தெருவை கூட்டிக்கிட்டு ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கவ? என்ன பண்ணணுமா? ஆத்தா மகராசி மங்கம்மா தாயே, உன் கால்ல விழுந்து வேணாலும் கேட்டு போறேன். எங்க வலிக்கு வராத, எங்க பிரச்சனையில வராம உங்க சோழிய பார்த்து உன் குடும்பம் இதுல இருங்க. எங்களை நிம்மதியா இருக்க விட்டா மட்டும் போதும். உங்க காசு வேணாம், பணம் வேணாம், சொத்து வேணாம், ஒண்ணும் வேணாம் தானே சொல்லிட்டு போயிட்டா. அப்படியே சும்மா வீவா உட்காந்துக்கிட்டு அங்க போய் தூண்டி கொடுக்கறது, இங்க போய் தூண்டி கொடுக்கறது, அவங்கள பண்றது இவங்கள பண்றதுன்னா வந்து என்ன தலையை சீவி போடுவாங்களா, அடிச்சு வாட்டி போடுவாங்களா நீங்க சொன்னவனே? இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பாத்துக்கிறாம ஒழுங்கா ஒழுங்கா உங்க வழியை பார்த்துட்டு போங்க சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற என்னதான் சொல்றாங்க? காலத்துக்கு இதை தானே சொல்றான். அவங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? அதை தூண்டி விட்டு நீ என்ன சாதிக்க போறிய? அவங்க நல்லா இல்லாம நீங்க நல்லா இருந்தா என்ன பண்ண போறீங்க? எந்த கோட்டையை பிடிக்க போறீங்க?
சும்மா போட்டுக்கிட்டு நம்ம ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா ஒழுங்கா இருக்கணும். அதுக்கு மேலே பொறுமையை சோதிச்சே வைங்க. இப்ப தெரியுமா, நான் இங்க சங்கதியெல்லாம் தெரியுற மாதிரி வந்து போயிரும். இதெல்லாம் பொறுமையா போயிட்டு போற போயிட்டு போற பெரிய மனசி புருஷனை வளர்த்து எடுத்து ஆளாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் என் வாயில இருந்து வார்த்தையை வரும், எனக்கும் கோவம் வரும். ஏய், இந்த மரியாதையை பேச சொல்லிவிட்டு இந்த கையை நீட்டி பேசுறது காலை நீட்டி பேசுறது யாரும் மாதிரி என்னையிட்டு வச்சுக்கிறாத. அப்படிதான் பேசுவோம். எங்க வேங்க வேட்டப்பட்டவங்க ரோட்ல நின்று பேசுவோம், காட்டுல நின்று பேசுவோம், வீட்டுல இருந்து பேசுவோம். எங்க நின்று பேசுவோம்? உனக்கு என்ன உனக்கு என்ன வந்துருச்சு? ஒண்ணு இல்லாத வீட்டுல மொட்டை குடும்பத்துல பிறந்தது கூட்டச்சி உனக்கே இம்புட்டு திமிரு இருந்துச்சுன்னா எங்களுக்கு எப்படி இருக்கு? மகாராணி கணக்கா பேசி வளர்த்து ஆளாகி நிக்கிறேன்டி, எனக்கு எப்படி இருக்கும்? ஆனந்து பேச சொல்லிவிட்டேன். அம்மா அம்மா, நீ கொஞ்சம் ஓவரமா பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அடக்கியே வாசிமா, கொஞ்சம் மெதுவா பேசுமா. என்னைய பத்தி பேசினா பொறுத்துக்கிட்டு இருந்தேன். என் குடும்பத்தை பத்தி பேச உனக்கு என்ன உரிமை இருக்குது? உன் மயனை கட்டி கூட்டிட்டு வந்த வச்ச என்னைய பத்தி பேசினா பேச தொலைச்சிட்டு போட்டு விட்டுக்கிட்டு இருந்தேன். என் குடும்பத்தையும் எங்க அப்பா அத்தா பத்தி பேசினா பொறுத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? கேட்டுக்கிட்டு இருப்பேன் நினைச்சியா? ஒண்ணு இல்லாம ஆமா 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 ஒண்ணு இல்லாம வந்து உன் மயனுக்கு அப்படியே தாலியை கட்டி கொடுத்து என்ன கட்டி வீட்டுக்குள்ள விட்ட இல்ல நீ. ஒண்ணு இல்லாத குடும்பத்துல பிறந்தாலும் கௌரவத்தோட போட்டதை போட்டு பண்றதை பண்ணி அத்தனை சீர்வரிசை கொண்டாந்து இறக்குனா எங்க அப்பா அத்தா. அவங்கள எப்படி நீ பேசுவ? உன்னையே ஏய் என்னடி போவான்னு பேசுற? ஒழுங்கா மரியாதை கொடுத்து கத்துக்க. ஆமா, உங்க அப்பா அத்தாவே ஒண்ணு இல்லாததுங்க, அதுல சொன்னா எங்க அம்மா நீ போவான்னு பேசுவியா? ஏய், நீ வாயை திறந்தேன்னு வையே, இங்க பாருடி, இங்க நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு மூல காரணமே நீதான். கட்டுனாங்களா கட்டி கொடுத்தாங்களா போய் குடும்பத்தை நடத்தணுமான்னு இல்லாம ஆத்தா வீட்டுல உட்கார்ந்துகிட்டு அதிகாரம் பண்ற உனக்கே இப்படி இருந்தா சொந்த காலில சுய உழைப்புல இருந்து வாழ்ற எங்களுக்கு எப்படி இருக்கு? என்ன சொன்ன? போவான்னு பேசுறேனா? இத்தனை நாள் போக வாங்குறதுக்கு மாதிரி பேச்சு பேசிருப்பனாடி. அதுக்கு இன்னும் நீ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நிம்மதியா வாழ விட்டீங்களா? நிம்மதியா ஒரு வாய் சோறு திங்க விட்டுருப்பீங்களா? அப்படி துரத்தி துரத்தி அடிக்கிறவனுக்கு என்ன பண்ணி போட்டாங்க? யாரு என்ன பண்ணி போட்டாங்க? இங்க பாரு, உனக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிற அவசியம் எனக்கு இல்லடி. இதுக்கு மேல நீ வாயை திறந்து பாருவே, நீ திறந்து பேசி பாருவே, வாயில உள்ள பல்ல அத்தனை கீழே கிடக்கும் பாத்துக்க. இத்தனை நாள் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு இன்னைக்கு நீ பூகம்பமா வெடிக்க விட்டுட்டீல்ல. என்ன என்ன சொல்லியிருந்தாலும் பொறுத்து போயிருந்திருப்பேன், குடிச்சு தலை குடிச்சு போயிருந்திருப்பேன். எங்க அப்பா அத்தா என்ன சொன்னாங்க? உங்களை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா வாய் இருக்குன்னு நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க.
என்னது ஏண்டி இத்தனை நாள் போனா போதும்னு விட்டுக்கிட்டு இருந்தேன், என் வீட்டுல சீர் கொடுத்தா அம்மிக்கலையும் ஆட்டுக்களையும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஓடி போய் தூக்குதோ அக்கா. அதுக்கு என்ன அவசரம்?
அடி பக்கி பண்ணாட, என்ன பேசுற நீ? ஐயோ, அது கோபத்துல போய் தூக்குதுடி, போடி போய் புடிடி. ஐயோ, நான் வேற புள்ளைய வச்சிருக்கேன், போடி. அமிக்கல தூக்கிட்டா அமிக்கல தூக்கிட்டா நீ பெரிய இவன் ஆயி போயிருமா? ஏன் எங்களால தூக்க முடியாதாக்க? இந்த வயசுலயே அமிக்கலையும் ஆட்டுகளையும் சேர்த்து தூக்கி போடுவேன்டி, சேர்த்து தூக்கி போடுவேன். இப்படி தூக்கிட்டு வந்து நின்னுட்டா மிரண்டுருவோமா, பயந்துருவோமா? வேணா மிரட்டி பாக்குறியா? கெட்ட பாதையில போகாதீங்க, அடுத்தவங்க குடியை கெடுக்க அலையாதியே போகாதீங்கன்னு சொல்றல படிச்சு படிச்சு. என்னைக்காவது ஒரு நாள் காது கொடுத்து கேட்டிருப்பீங்களா? பத்தி அடிச்சுத்ரா இப்படி தூக்கிட்டு வந்து நின்றா மிரண்டு போயிருவோமா, அரண்டு போயிருவோமா? நீ மட்டும் இப்ப நல்ல குடும்பத்துல பிறந்திருந்தீனா தூக்குன அமிக்கல கீழே போடாம போடுவிய மேல போடுவி, பாத்து போவோம் என்ன நடக்குதுன்னு நினைக்கி. என் பொறுமையை சோதிக்காதீங்க, பேசாம போயிருங்க சொல்லிவிட்டேன். அம்மா ஐயோ வந்துருமா, வேணாமா வேணாமா, விவகாரம் புரியுமா? நீ பேசாம இம்மா வீட்டுக்கு போய் நிக்கிற. ஏமா அவளோட அந்த வீணா போன குடும்பத்தை பத்தி ஏமா நீ இழுத்து பேசுன? மாமா வேணாமா, போயிரு முடியாமா. அடி நீ விடுறியா லேடி, விடுறியா? என்ன இல்லாத புள்ளதான் குடும்பத்தை பத்தி பேசிவிட்டாங்க இங்க. எல்லாம் உள்ளதான் பேசுனாங்க. என்னத்த பேசுனாங்க? இருபது பவன் நான் போடுறேன் போடுறேன் போடுறேன்னு அப்ப ஏமாத்தினாரு. பன்னெண்டோட முடிச்சது சோலையை முடிச்சு காட்டி கொடுத்து முடிஞ்சு வச்சுல. இத ஏழு எங்க வந்து கொடுத்தாங்க? ரோசக்கார குடும்பமா இருந்தா அன்னைக்கே வந்து கொடுத்திருப்பாங்க. மானமுள்ள குடும்பமா இருந்தா அன்னைக்கே கொடுத்திருப்பாங்க. மரியாதை தெரிஞ்ச குடும்பமா இருந்தா வந்து கொடுத்திருப்பாங்க. எல்லாம் வேணாம் எல்லாம் இல்லைன்னு சொல்லி இப்படி திரிகிறது தானே அதுக்கு. இதுக்கு என்னவா பூச்சாண்டி கட்டுறிய, பூச்சாண்டி போடுறேன் போடுறேன்னு உங்க அப்பா பூச்சாண்டி காமிச்சது மாதிரி இந்த அந்த இந்த அப்படி தெரிஞ்சது மாதிரி நீனும் பூச்சாண்டி காமிச்சுட்டு திரிகிற போடுறேன் போடுறோம்னு. பொழைச்சு போட்டும்னு விட்டுட்டு போறேன். இதோட நான் இனிமே எந்த சோழி ஏத்தி இருக்குன்னு இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன். நீங்களும் அந்த பக்கம் வந்துடாதீங்க யாரும்.
ஏய் பக்கி வடரோசா, ஏன் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஒடியாந்துடுறி, ஒரே ஓட்டமா ஒடியாந்துடுறி. அக்காவே பாவம் பார்த்து காலோட விட்டுட்டு போச்சு. அவளுக்கு படிக்க படி எதுவும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு தலையை இது பண்ணிட போறாங்க. ஒடியாந்துரு, ஒடியா, வா வா வா.
ஐயோ அம்மா அம்மா ஏன் அப்படி இருக்க? அவள்கிட்ட வம்புத்துக்கு போகாத பேனுன்னு சொன்னல, ஏமா தேவையில்லாததெல்லாம் பேசி. ஐயோ நல்ல வேலைம்மா காலையில லேசா போட்டுட்டு போனா. இத மட்டும் தலையில போட்டிருந்தா உன் உசுரு. அதோ யோ பிச்சு, என்னைய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன ஆம்பளையா நீ? அத்தை என் ஒரு தெய்வம் அது இதுன்னு சொல்லிவிட்டு இங்க பாரு உன் தெய்வம் மயங்கிருச்சியா வாயா. யோ என்னைய பாத்துக்கிட்டு இருக்க? அந்த அமிகல இங்கிட்டு தள்ளி விடியா, கல்ல பெரட்டி விடியா. ஐயோ ஐயோ ஆட்டோ நூத்தி எட்டுக்கு ஃபோன் பண்ணியா போயா.
ம், ம், அப்பவே சொன்னேன், இ- இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அது இது வச்சுக்க வேணாம் சொன்னேன், கேட்டீங்களா? ம், தூக்கி வர முடியலையே.
யோ என்ன என்ன முக்கிக்கிட்டு இருக்க? அந்த குந்தாணி அசால்ட்டா வந்து தூக்கிக்கிட்டு அம்புட்டு நேரம் டயலாக்லாம் பேசினா நீ என்ன ஒரு ஆம்பளை முக்கிக்கிட்டு இருக்க? நல்ல மூணு நேரம் மொக்கு மொக்குன்னு மொக்கறியா இல்லையா? தூக்கி போடியா.
ஆ ஆ, அண்ணா அண்ணா போலாம். Right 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 right.
ஆத்தாடி அத்தா, நாவல முடியலையே, இருக்க இருக்க வீங்கி போச்சே. நான் என்ன பண்ண, நான் ஏது பண்ண? நான் பெத்ததும் சரியில்லை, கட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததும் சரியில்லை. ஏன் அப்படி உட்கார்ந்திருக்க? என்ன ஏதுன்னு யாராவது கேட்டுக்கிறாங்களா? என் மன்னவர் இருந்திருந்தா என்னைய தாங்கு தாங்குன்னு உள்ள கையில வச்சு தாங்கி இருப்பாரே. இப்படி விட்டுட்டு போய், விட்டு விட்டுட்டு போய் ஆத்தாடி, எந்த நாதியும் இல்லாம என்னை இப்படி உட்கார வச்சுட்டு போயிட்டீரே. ஐயோ முடியலையே, அசைய முடியலையே, ஆட முடியலையே.
ஐயோ
அத்தை அத்தை என்னாச்சு அத்தை? ஏன் அழுகுறீங்க? யாரை விட்டுட்டு போனான்னு இப்படி அழுகுறீங்க? வலி ரொம்ப இருக்கா அத்தை? ஐயோ, நான் வேணா அமிர்தாஞ்சன் எடுத்து வந்து தேய்ச்சி விடவா? பாவமா இருக்கே அத்தை, கொஞ்ச நேரம் வலிய பொறுத்துக்கிறங்க அத்தை. இப்ப சுருளி மாமா வர நேரம் தானே, அக்காவையும் காணாமே. வந்ததுக்கு அப்புறம் போய் ஒரு ஊசி போட்டு வந்தா சரியா போயிரும் அத்தை. என்னடி பண்ண சொல்ற? எல்லாம் நான் நேரம், நான் பிறந்த நேரத்தை தான் சொல்லணும். யார சொல்லி புலம்புறாங்க? எல்லாம் என்ன கட்டிட்டு வந்த அந்த ராசா, அந்த புண்ணியவான சொல்லிட்டேன் புலம்புறேன். வேற என்னத்த யாருக்கிட்ட நான் சொல்ல முடியும்? முடியலடி மீனா, முடியலடி. குறுக்க போட்டு இழுக்குதுடி. எந்திரிச்சா உட்கார முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல. இப்படி கொல்ல புறத்த பக்கம் போய் ஒதுங்க முடியலடி. என்னடி பண்ண சொல்ற? ஐயோ அத்தை, தள்ளி விட்டதுல நல்லா விழுந்துட்டீங்களோ? இல்லாட்டி இவ்வளவு பெயின் இருக்காது. ஐயோ, நான் இல்லாத நேரத்துல என்னென்ன பிரச்சனை எல்லாம் நடந்திருக்கு பாத்தீங்களா? அத்தை மெதுவா மெதுவா, நான் வேணா புடிச்சிட்டு உள்ள கூட்டிட்டு போவா? ஆமாடி, நல்லா இருக்க நீ அன்னைக்குன்னு ஏதோ வேலை விஷயம்னு போயிட்டேன். நீ இல்லாம போனது நல்லதுதான். வயசு புள்ள ஒண்ணு கிடக்க ஒண்ணு எதுவும் இருந்தா என்ன பண்ணி தொலைய. நீ பிரச்சனை இருக்கும்போது இல்லாம இருந்தது நல்லதுதாண்டி, நல்லதுதான். வேணாம், எந்திரிக்க முடியாது, நான் இப்படியே உட்காந்துக்கிறேன். மாமா மாமா மாமா, நல்ல வேளை மாமா வந்தீங்க. அத்தை பாவம் ரொம்ப வலி தாங்க முடியாம ரொம்ப அழுகுறாங்க மாமா. கால் இழுக்குதான், இடுப்பு வலிக்கிறா, முதுகெல்லாம் நிமிர முடியாம இருக்குதுன்னு. வாங்க மாமா.
ஆ அப்படியா அம்மா? ஐயோ அத்தா ரொம்ப வலிக்குதோ? காலை கூட அத்தா, காலை கூட, காலை நீட்டு அத்தா. போய் ஒத்தரம் எதுவும் வச்சு எடுத்துட்டு வரவா? ஒத்தரம் கொடுத்து பார்ப்போம். இல்ல வேணாம், ஆஸ்பத்திரிக்கு பேசாம போயிருவோம் அத்தா. எந்திரி, இதுக்கு மேல உன்னால வலி பொறுக்க முடியாது. அத்தா ஏன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், அமைதியா இருக்க? ஏன் காலை வெடுக்கட்டின்னு புடுங்குற? நான் உன் காலை தொடக்கூடாதா?
தொடாதடா, தொடாதடா, கையெடுடா முதல்ல. காலையில என்ன சொல்லிட்டு போனேன், என்ன சொல்லிட்டு போனேன்? எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்னு சொல்லிட்டு போற. கூப்பிட கூப்பிட என்ன ஏதுன்னு கேட்காம மறுவார்த்தை பேசாம போற. ஆத்தா ஒருத்தி செத்தாளா இருக்கலான்னு தெரியாம இம்புட்டு நேரம் இருந்து வர்றேன். போற, தொடாதடா தொடாதடா. அப்படி கேவலமா போயிட்டேனா? நான் வேண்டாதவள ஆயிட்டேனா? நான் சுமை ஆயிட்டேனா உனக்கு?
என் தாயிரும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே.
ஐயோ அம்மா, ஏமா அப்படி எல்லாம் பேசுற? காலையில தானே கோவமா இருந்தோம்னு உனக்கு தெரியும்ல. அவளுக்கு காலு கால்னு கத்துறா, நீ எங்கிட்ட இருக்கும் நான் ஒருத்தன் என்னத்தா பண்றது? இன்னும் சம்பளமும் போடலையே, எப்படி அவங்க மூஞ்சில போய் முழிக்கிறதுன்னு நானே பதறிக்கிட்டு போனேன். அத்த மன்னிச்சிருது, அத்த மன்னிச்சு புரு. அம்மா தெரியாம தானே கோபத்துல இருந்தேன், அதனால ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன். எந்திரி அத்தா, வா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம் வா. இன்னைக்கு நேத்தா பேசுறேன், எனக்கு கோவமா இருந்தா எப்போதும் உன்னை பேசுறது தானே. இதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு நான் உனக்கு வேண்டாம் இப்படி என்னென்ன வார்த்தையோ பேசுறேன். இப்படிலாம் பேசுனேன்னா அப்புறம் என் மனசு தாங்குமா? போயிட்டு வந்து எதாவது வா, நீ ஆஸ்பத்திரிக்கு வந்து வந்தது அப்புறம் நீ என்ன வேணாலும் திட்டு, முதல்ல எந்திரி வா.
என்னத்த நீங்க இப்படி அடம் பிடிக்கிறீங்க சின்ன பிள்ளை மாதிரி? மாமா தான் சொல்றாங்கல்ல, ஏதோ கோவத்துல பேசிட்டே வச்சுட்டேன்னு. இதெல்லாம் நீங்க தான் பெருசா எடுத்துக்க மாட்டீங்கல்ல. எந்திரிங்க அத்தை, அத்தை ப்ளீஸ். மாமா இவ்வளவு கெஞ்சுறாங்கல்ல, எந்திரிங்க முதல்ல, நீங்க எந்திரிங்க மாமா. கையை பிடிங்க மாமா, நீங்க தூக்குங்க அத்தைய முதல்ல. தூக்கிட்டு போங்க, நான் அக்கா வந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். அத்தை போங்க அத்தை.
அத்த மெதுவா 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 மீனா, அஹ், நல்லா தோப்படைய நல்லா பிடிப்பா. அஹ், இந்த வண்டியை கிட்ட கிட்ட எடுத்துட்டு வந்துடுறேன். நல்லா பிடிச்சுக்கப்பா, நிக்க வேற முடியலையே.
அத்தை அத்தை, கையில என் இடுப்பை பிடிச்சுக்கிறங்க அத்தை. அப்படிதான் ம், மெதுவா மெதுவா வாங்க அத்தை. ஆ, அத்தாடி, இந்த- இந்த வண்டியில ஏற முடியாது. அ, கால் வைக்கிறத அதை மாட்டுடா மாட்டுடான்னா அதுவும் உடைஞ்சு போய் இருக்குது. இதுல எப்படி நான் உட்காருவேன்? அ, எப்படி ஏறுவேன்? அடி மெதுவா மெதுவா பிடிச்சு தூக்கிட்டு தூக்கி விடுடி. ம், அத்தை இறங்கும் போது பார்த்து இறங்குங்க சரிங்களா? ம், மாமா ஒரு சோ- சுவர் ஏதாவது இருந்தா அது பக்கத்துல நிப்பாட்டுங்க மாமா. அத்தை மெதுவா அப்படி புடிச்சிட்டு இறங்குவாங்க. அத்தை கைய மாமாவை புடிச்சுக்கிறங்க அத்தை. மாமாவை புடிச்சிட்டு ஒழுங்கா உட்காருங்க. ஆ பார்த்து மெதுவாவே ஓட்டிட்டு போங்க மாமா.
சரிப்பா மீனா, உங்க அக்கா வந்து அவட்ட சொல்லிரு, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க மாமா, பார்த்து மெதுவாவே மெதுவாவே போங்க மாமா. அங்க மேடா இருக்கு பாருங்க. மேட்ல மெதுவா பார்த்து பார்த்து மாமா.